எல்லாத்தையும் இருக்கும். பொறுமையாக எடுக்கணும்னு
காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது மீன் அக்வேரியம். இது என்னது? பேரட் ஃபிஷ். உங்களுக்கு தெரியுதா?
ரெண்டாவது தான் பார்த்துட்டு ஓடுதான்.
Parrot fish. அடுத்தது பார்க்க போகிறது
Tinfoil bar,
ஆமாங்க, இது
tinfoil tinfoil bar.
பின்ஃபாயில் fish.
போதே வா திரும்ப.
இது ஏதோ பெரிய விதமான ஃபில்லர்னு இருக்கு காய்ஸ்.
சில்வர் அரோவானா
சில்வர் அரோகனா. அதனால ரிங்கா ரிங்கா ரோசஸ்ல அடுத்து கைஸ் நம்ம அடுத்து பார்க்கலாம். இது என்ன?
டெக்சாஸ்
எக்ஸாஸ்.
மீன்
நல்லா ப்ளூ கலர் மீனாக இருக்குது.
ம்
திறக்கும் போதே ப்ளூவாக இருந்திருக்கும். அடுத்தது பார்க்க போகிறது இது இது என்ன மீன்? இது பசு மீன். பசு மீன். அதுக்கு இதுக்கு மாடுனே பேர் வச்சிருக்கலாம். ம் கிளாஸை டச் பண்ணக்கூடாதான். இது என்ன கொடுமை? ரெண்டு இருக்கு. இங்கே நிறைய குழுது இருக்கு காய்ஸ்.
என்ன அப்படி தொடாம எடுமா?
அடுத்தது இது என்ன ஃபிஷ்ஷு?
வீடியோ ஓடுது. ரெட் பிலாப் திலாப்பியா திலாப்பியா.
இது ரெட் பிலாப்பியா. இது வேற வாயில வர மாட்டேங்குது. ஏதோ ஒளி பிச்சா மீன், ஒளி பிச்சா மீன். அடுத்து பார்க்கும்போது இது ரெண்டு ரூபா.
No fish tank.
எல்லாம் கலர் Colour கப்பீஸாக இருக்கு.
Neon tetra, neon tetra.
மியோன் டட்ரா இந்த மீன் பாரு.
எப்படி இருக்குது? பிங்க் கலர்லேயும் ஒரு எல்லோ கலர்லேயும் இருக்குன்னு
பிங்க் அண்ட் எல்லோ இருக்கு.
அழகா இருக்கு.
அடுத்தது
தள்ளி வச்சுட்டு தான் நல்லா இருக்கும். தள்ளி வச்சு எடுத்துட்டு எடு. ஜிப்ரா
ஜிப்ரா மீன். ஜிப்ரா மீனுக்கு அடுத்தது இன்சைடு வந்து பார்க்கலாம்.
ஷார்க், சில்வர் ஷார்க்
இதுதான் சில்வர் ஷார்க். ரியல் ஷார்க் இல்லை, சில்வர் ஷார்க்கு தான் இருக்கு. பின்னாடி பார்க்கலாம்.
நல்லா எடு.
பின்னாடி ஒன்றுமே இல்லை. இதுன்றா இது யாரோ ஒருத்தங்க, அவங்களுக்கு தெரியல. நான் பின்னாடி போய் கிடந்தேன்.
கடல் மீன், கடல் மீன்,
ஏதோ கடல் ராணி. உங்களுக்கு இந்த மீன் தந்தால் கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏஞ்சல் ஃபிஷ்ல
ஏஞ்சல் ஃபிஷ் இது. சி ஏஞ்சல் ஃபிஷ்ங்க பாரு, ஏஞ்சல் ஃபிஷ்.
ஏஞ்சல் மாதிரி தான் இருக்கு. ஆனால் உடம்புல ஜி
கிளிட்டர் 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 ஆகுது,
கிளிட்டரா?
மின்னுது.
ஆமாம், பின்னாடி
டிஸ்கோஸ்
டிஸ்கோ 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 டிஸ்கோன்னு இருக்கு. நம்மளே பார்க்க நம்ம என்னடா பண்ணுறோன்ட்டு. அடுத்தது பார்க்க போகிறது Cat fish.
கேட்ஃபிஷ்.
ம்
முட்டை விட்டுருக்கல, நல்லா பக்கத்துல போய் காமி முட்டை.
வீடியோவே தெரில.
காய்ஸ், இந்த கேட் ஃபிஷ் முட்டை விட்டுருக்கு.
ஆ கல் கழுவி
மஞ்சியா இருக்கலாம்.
முட்டை கூடு மாதிரி எல்லாம் முட்டை காய். இது என்ன மீன்?
மீன் இல்லை, இதாக இருக்குது. Albino tiger shark, tiger shark, tiger shark.
Tiger shark. புலி மாதிரி இருக்குமான்னு பார்த்தா
என்ன பக்கம் எடுத்தாலும் தெரியும்.
புலி மாதிரியே இல்லை.
இல்லை பக்கத்தில் இது பொறுமையாக இல்லை, வீடியோ தெரியும்.
அடுத்து பார்க்க போகிறது
கோஸ்ட் நைஃப் எதுவுமே இல்லைல்ல. இந்த இருக்குல்ல ghost knife, ghost knife, ghost knife கை,
ghost knife.
நீ ஒழுங்கா இருல.
நான் ஒழுங்காக தான் தான் எடுக்கிறேன். Ghost knife fish.
Ghost knife fish
இது கோஸ்ட் மாதிரியே இருக்கு.
முறையல்.
முறையல் ஈல். என்ன சத்து போன மாதிரி இருக்கு.
இதான்
ஆனால் உயிரோட தான் இருக்கு. ம்
மீன் எங்கே இருக்குது, எதை எடுப்பாங்க?
ஆமாம், இதான மீன்.
இது கொய் கார்ப்
இது கொய் கார்ப்பு. கார்ப்புன்னு நம்ம சொல்லிடுறோம்.
கட்டர் கட்டர்
கத்த கிராப். ஏன் கட்டுன்னு எதுக்கு பேர் வச்சுருக்காங்க? ஏன் நம்மளால என்ன கையை வச்சு கட் பண்ணிக்கிறோமோ என்ன? ரெண்டு மீன், ஒன்று சிறுசு, ஒன்று ரொம்ப பெருசு.
ஆஸ்கர்
உஸ்கப் ஒயிட் அண்ட் பிளாக் கலந்துருக்கு.
பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க கைஸ். இல்லை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.